Hey dear gardeners, this is the Garden Guide channel. இந்த வயலட் கலர் பூ என்ன செடின்னு பார்க்குறீங்களா? இதுதான் கேசவர்த்தினி. கூந்தல் பராமரிப்புக்கு உதவக்கூடியது, கூந்தல் தைலம் தயாரிப்பதற்கு உதவக்கூடியது. இந்த பூவினுடைய இங்கிலீஷ் நேம் சொல்கிறோம் பாருங்கள், லார்க் டெய்ஸி. இதனுடைய சயின்ஸ் பொட்டானிக்கல் நேம் வந்து சென்ட்ராத்தீரம் பங்க்டாட்டம். இது வந்து பிரேசில் நாட்டை பூர்வீகமாக கொண்டது. ஆனால் இப்போ இந்தியர்கள் வந்து இதை ரொம்ப கொண்டாடிட்டு இருக்காங்க. கேசவர்த்தினி அப்படின்னு ஒரு எண்ணெயே இருக்குதுங்க. அதை எங்கள் அம்மா வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க தொடர்ந்து. ஸோ அதனோட இன்க்ரீடியன்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா, இந்த ஆயுர்வேத எண்ணெயில் இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன போட்டு காய்ச்சுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நிறைய எண்ணெய்கள் வந்து இந்த கேசவர்த்தினி பூக்களையும் இலைகளையும் போட்டு காய்ச்சினாவே நமக்கு வந்து சூப்பராக ஹேர் வந்து வளருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து உண்மையும் கூட அப்படின்னு ஆல்ரெடி வந்து நமக்கு எல்லாருமே நிறைய வீடியோஸ் போடுறாங்க, சொல்கிறாங்க. ஆயுர்வேத மருத்துவர்களும் அதை தான் சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, இந்த பூவில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த வூண்டை ஹீல் பண்ணுற ஒரு இயல்பு வந்து இதில் வந்து இருக்குது. இதெல்லாம் தான் காரணம்னு சொல்கிறாங்க. இது பிரேசில் நாட்டை சேர்ந்தது. ஆனால் பூர்வீகம் வந்து பிரேசில் நாட்டை சேர்ந்தது. இது வந்து ஆன்டி பாக்டீரியல் ஹேபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு செடி, ஆன்டி ஃபங்கல் இருக்கக்கூடிய செடி. ஏன்னா நமக்கு தலையில் வந்து டேண்ட்ரஃப் வருது, கிருமிகள்லாம் வருது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து போக்கக்கூடிய இயல்பு கூட வந்து இந்த பூவுக்கும் இந்த இலைக்கும் இந்த செடிக்கும் இருக்குதுங்க. இன்னொன்று, இந்த செடி வந்து பல கலாச்சாரத்தை சேர்ந்த மனிதர்கள் வந்து இது வந்து குட் லக், ப்ராஸ்பரிட்டி எல்லாம் கொண்டு வருது. ஏன்னா இது டெய்ஸி வகையை சார்ந்தது. சூரியகாந்தி இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான வகையை சார்ந்தது. சூரிய ஒளியை நல்லா அப்சார்ப் பண்ணி பூமிக்கு தரக்கூடியதுன்றதால இது வந்து ஒரு லக்கி பிளான்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். குட் லக்கை கொண்டு வரக்கூடிய ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லலாம். இது வந்து பார்ஷியல் சன்லைட்லேயும் வளரும், ஃபுல் சன்லேயும் வளரும். ஆனால் கொடூரமான வெயிலில் வைக்கிறத நம்ம இந்த கத்திரி வெயில் மாதிரி வெயிலில் வைக்கிறத தவிர்த்துட்டு கொஞ்சம் இளம் வெயிலாக விழுற இடத்துல வச்சா நல்லது. ஆனால் நல்ல வெயில்லையுமே இதை தாக்கு பிடிக்குதுங்க. நான் பார்த்த வரைக்கும் இது வந்து -4 டிகிரி வரைக்கும் உள்ள டெம்பரேச்சரை கூட தாங்கக்கூடியது. ஆனால் ஓவர் வாட்டரிங் மட்டும் வந்து இதுக்கு நீங்கள் பண்ணிடாதீங்க. இதுக்கு பிடிச்ச உரம் என்ன உரம்னு சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு பிடிச்ச உரம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுச்சாண உரம், ஆட்டுச்சாண உரம். ஆட்டுச்சாண உரம் போடுறதா இருந்தால் தூள் பண்ணி மக்க வச்சு தூள் பண்ணி மண்ணோட கலந்து வச்சுட்டு 1 வீக் கழித்து எடுத்து அதை நீங்கள் போடுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கூந்தல் தைலம் தயாரிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துறதால இதுக்கு வந்து கூடுமான வரைக்கும் ஆர்கானிக் உரத்தையே ஊற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த டிஏபி, என்பிகே இதெல்லாம் ரோசஸ்க்கு போடுவோம் இல்லையா, அது மாதிரி போடாமல் இந்த ஆட்டு உரம், மாட்டு உரம், அப்புறம் வந்து மீன் அமிலம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நமக்கு பஞ்சகவ்யா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். வேறு சில ஹியூமிக் ஆசிட் இருக்குது, சீவீட் ஃபெர்டிலைசர் இருக்குது, அதெல்லாம் கூட நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது எங்கே கிடைக்கும்னா நர்சரிஸ்லேயே கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் சொல்லி வச்சு உங்கள் நர்சரிக்காரர்கிட்ட சொல்லி வச்சு வாங்கலாம். அப்புறம் அமேசான், ஃப்ளிப்கார்ட்லலாம் கூட கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே செடியை அவங்க அனுப்புவாங்களா அப்படின்றது டவுட்டு. நிறைய செடிகள் மாறி மாறி அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க ஆன்லைன்லலாம். ஸோ பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து சாய் ஹைடெக் அப்படின்ற ஒரு சேனல் இருக்குது யூடியூப்பில்.
அவர்கிட்ட நான் வாங்கினேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. நிறைய மூலிகை செடி நான் வாங்கினேன். எனக்கு என்னென்னா இந்த கமகமன்னு மணக்கிற செடிகள், அப்புறம் கூந்தல் தைலம் தயாரிக்கிறதுக்கு தேவையான செடிகளெல்லாம் கலெக்ட் பண்ணணும்னு ஒரு பேராசை வந்துடுச்சு. நான் ஏற்கனவே மூலிகை பைத்தியம். இதில் சடனாக அந்த மூலிகை பைத்தியம் திடீர்னு அதிகமாகிடுச்சு. அதனால் நான் வந்து ஆர்டர் போட்டு நான் அந்த மாதிரி கொழுந்து, பன்னீர் செடி, அப்புறம் இந்த கேசவர்த்தினி, அவுரி, ஆடாத்தொடை இதெல்லாம் வாங்கினேன். ஸோ இது வந்து அழகுக்கும் வளர்க்கலாங்க. இது வந்து ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட்டாகவும் நம்ம வச்சுக்கலாம். 6 அடி உயரம் வந்து வளரக்கூடியதுங்க இந்த செடி. இது வந்து பாலினேட்டர்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணுறதால இப்போ நீங்கள் காய்கறி தோட்டம்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதுலேயுமே இந்த செடியை வந்து வச்சுக்கலாம். இது வந்து கிளைகளை ஒடிச்சு நட்டாலும் வளரக்கூடியது அப்படின்னு தான் வந்து தகவல் சொல்கிறாங்க எல்லாருமே. வந்துட்டு குரோமில் செக் பண்ணும்போது அது ப்ராப்பகேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குதுங்க. இந்த விதைகள் விழுந்து முளைக்கிற சதவீதம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறத எல்லாருமே கருத்து தெரிவிக்கிறாங்க. அதாவது 50 விதை போட்டோம்னா 1-2 தான் முளைக்குது, காற்றுல பறந்து போய் விழுந்தால் நிறைய முளைப்பு திறன் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த செடி கிடைச்சா பாதுகாத்து வச்சுக்கோங்க. வந்து நீங்கள் என்ன எண்ணெய் வேணால் போட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுவீங்கன்னா கோகோனட் ஆயிலில் இதை அந்த பூவையும் இந்த இலையவும் வந்து நீங்கள் போட்டு அரைச்சி போட்டுக்கலாம். இல்லை வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இப்போ இலை பூ அப்படியே நசுக்கி போட்டுக்கலாம், க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு கொதிக்க வச்சு, ஆனால் கருக விட்றாதீங்க, இளம் தீயில கொதிக்க வச்சு அந்த ஈரப்பசை இல்லாமல் எடுத்து ஆற வச்சு ஈரம் படாமல் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் அந்த எண்ணெயை வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்து மார்னிங் சன்னில் வச்சு ஒரு 1 ஹவர் மார்னிங் சன்னில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் எடுத்து ஆற மூடி வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எண்ணெய்களெல்லாம் நிறைய நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் சின்ன வயசில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப எங்கள் அம்மா கேசவர்த்தினின்ற எண்ணெய் தான் வாங்குவாங்களே, அதெல்லாம் கேசவர்த்தினி தான் இன்க்ரீடியண்ட்டு. அதை வந்து நான் யூஸ் பண்ணி நல்லா எங்கள் அம்மா முடியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், அடர்த்தியாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஹெர்பல் பாத்தை வந்து கையில் எடுத்து எல்லா பியூட்டி கேரும் வந்து இந்த மாதிரி ஹெர்பல் வேலையே பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இந்த செடி கிடைச்சா பராமரித்து வச்சு சூப்பராக வளர்த்துக்குங்க. நிறைய மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. Bye bye, see you.